வணக்கம். இன்னைக்கு நாம Siv Aram யூடியூப் சேனல்ல இருந்து கிடைச்ச அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம், அதுல குறிப்பா 10ல இருந்து 14 வரைக்குமான வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதியோட தன்மையை எப்படியெல்லாம் சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, இந்த வரிகள்ல அருட்பெருஞ்சோதிங்கிற அந்த சொற்றொடர் அது திரும்ப திரும்ப வருது. ஒவ்வொரு வரியும் அதோட ஒரு குறிப்பிட்ட குணத்தை விளக்குது இல்லையா? சரி, முதல் விஷயத்துக்குள்ள போவோம்.
ஆமா, முதலாவதா பாத்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதிங்கிறது நம்ம சந்தேகங்கள், அப்புறம் குழப்பங்கள் இதெல்லாம் முழுசா நீக்கிற ஒரு சக்தின்னு ஐயமும் திரிவும் அறுத்து இந்த வரிகள் சொல்லுது. இது வெளியில இருந்து வர்ற ஒரு தெளிவில்ல, நமக்கே உள்ள இருக்கிற ஒரு அனுபவம். அதான் எனது உடம்பினுள் அப்புறம் ஓதாது உணர்ந்திட அப்படிங்கிற வரிகள் காட்டுது.
ஆமா.
அதாவது இது புத்தகங்கள் படிச்சோ இல்ல மத்தவங்க சொல்றத கேட்டோ வர்றதில்ல, உங்களுக்கு உள்ளேயே நீங்க நேரடியா உணரக்கூடிய ஒரு உண்மை.
ஆமா, அந்த ஓதாது உணர்ந்திட அது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து இல்லையா? வெறும் அறிவால மட்டும் இல்லாம நேரடி அனுபவத்தால அறிறது. அதே நேரம் இந்த வரிகள்ல ஒன்றென இரண்டென அப்படின்னு வருதே, அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அது ஒன்னா இல்ல பலவா?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி. அருட்பெருஞ்சோதிங்கிறது ஒன்றுன்னு சொல்லப்படுது, இரண்டுன்னு சொல்லப்படுது. ஆனா அது இந்த ரெண்டு நிலைகளையும் கடந்த ஒண்ணு அப்படிங்கறத அன்றன விளங்கிய அருட்பெருஞ்சோதிங்கிற வரி தெளிவா சொல்லுது.
ஓ, அப்படியா?
அது 1, 2 அப்படிங்கிற அந்த வரையறைக்குள்ள அடங்காது. அதுக்கு மேலானது. திருநிலை, தனிவெளி, சீவெளி இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் அது இருக்கிற அந்த மிக உயர்ந்த ஒரு எல்லையில்லாத தெய்வீக நிலைய குறிக்குது. இன்னும் கொஞ்சம் யோசிச்சோம்னா இது நாம பாக்குற இந்த பிரிவினைகளெல்லாம் இல்லாம ஒரு முழுமையான அடிப்படை உண்மைய பத்தி பேசுதுன்னு சொல்லலாம்.
அப்போ சரி, அருட்பெருஞ்சோதி தான் எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரம், ஆறும் தவிர்ந்த பேரருட்பெருஞ்சோதி அப்படின்னும், அப்புறம் மத்ததெல்லாம் இல்லாம போனாலும் இது மட்டும் நிலைச்சு நிற்கும் ஒரு பேரொளியா ஆறும் தவிர்ந்த பேரருட்பெருஞ்சோதி இருக்குன்னு சொல்றாங்களே, அதோட அர்த்தம் என்ன? இது படைப்பட மூலத்தை குறிக்குதா?
ஆமா, சரியா சொன்னீங்க. அருட்பெருஞ்சோதிங்கிறது எல்லாத்துக்கும் மூல காரணம், நிலையான பேருண்மை. அதுதான் படைப்புக்கே அடிப்படை. அந்த ஆறும் தவிர்ந்த பேர் அப்படிங்கிறது மற்ற தற்காலிகமான விஷயங்கள், அடையாளங்கள் இதெல்லாம் மறைஞ்சாலும் இது ஒண்ணு மட்டும் நிரந்தரமா நிக்கும் அப்படிங்கறத காட்டுது. அது மட்டும் இல்லாம பாருங்க, தெய்வீக நிலைகள்ல இருக்கிறவங்களால கூட போற்றப்படுற ஒரு சக்தியாவும் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி இது இருக்கு. அதோட பேர்லயே அருள் பிளஸ் பெருஞ்சோதி, அதோட தன்மை இருக்கு பாருங்க. அது வெறும் வெளிச்சம் இல்ல, கருணை நிறைஞ்சு ஒரு பேரொளி.
ஆக இப்போ நாம பார்த்த இந்த சில வரிகள் மூலமா நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, அருட்பெருஞ்ஜோதி நம்ம சந்தேகங்களை போக்குது, நமக்கு உள்ளேயே அனுபவமா உணர முடியுது, வெறும் அறிவுக்கு அப்பாற்பட்டது, இருமை நிலைகளை கடந்தது, எல்லாத்துக்கும் மூல ஆதாரம், அப்புறம் கருணை வடிவான ஒரு எல்லை இல்லாத பேரொளின்னு புரியுது. இது வெறும் தத்துவமா மட்டும் இல்லாம ஒரு உள்நிலை அனுபவமா இருக்கு.
ஆமா, சரியா தொகுத்து சொன்னீங்க. இங்க நாம இன்னொரு விஷயம் யோசிக்கலாம். இந்த வரிகள் நாம சங்கீர்த்தனம் தலைப்புல வருது. அதாவது திருநாமத்தை திரும்ப திரும்ப சொல்றது. ஒருவேளை இந்த வரிகள்ல சொல்ற அந்த உயர்ந்த நிலையை அடையறதுக்கு இல்ல அந்த அனுபவத்தை பெறறதுக்கு ஒரு வழியா, ஒரு சாதனமா இந்த நாமத்தை உச்சரிக்கிறதே இருக்குமோ? அந்த நாமத்துக்குள்ள அப்படி ஒரு சக்தி இருக்குதான்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா? வெறும் வார்த்தைகளை திரும்ப சொல்றது, அது எப்படி அந்த வார்த்தைகள் குறிக்கிற அந்த பேருண்மையை நமக்கு உணர வைக்கும்? இது ஒரு ஆழமான கேள்வி.
நிச்சயமா. இந்த ஆய்வில் எங்களோடு இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஐயமும் திரிபும் அருட்பெருஞ்ஜோதி அறுத்து எனது உடம்பினுள் அருட்பெருஞ்ஜோதி ஐயமும் நீங்கிய அருட்பெருஞ்ஜோதி ஒன்றென இரண்டென அருட்பெருஞ்ஜோதி ஒன்றிரண்டென இவை அருட்பெருஞ்ஜோதி அன்றென விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி ஓதாது உணர்ந்திட அருட்பெருஞ்ஜோதி ஒளி அழிந்து எனகே அருட்பெருஞ்ஜோதி ஆதாரமாகிய அருட்பெருஞ்ஜோதி அவ்வியமாதியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆறும் தவிர்ந்த வேர் அருட்பெருஞ்ஜோதி அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்ஜோதி திருநிலை தனி வெளி அருட்பெருஞ்ஜோதி சிவவெளியெனும் ஓர் அருட்பெருஞ்ஜோதி அருள் வெளிபதி வளர் அருட்பெருஞ்ஜோதி.